மருத்துவர் அன்புமணி கட்சி விதிகளுக்கு புறம்பாக நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவரையா அவர்களின் அனுமதி பெறாமலும் தகவல் ஏதும் தெரிவிக்காமலும் அழைப்பு கொடுக்காமலும் பொதுக்குழு என்ற பெயரால் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் மருத்துவரையா அவர்களுக்கு என ஒரு தனி நாற்காலி போட்டு துண்டும் அணிவித்து கூட்டம் நடத்தப்பட்டது. இதை பார்த்த இந்த செய்தியை அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியினரும் நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் இப்படியா ஐயா அவர்களை அவமானப்படுத்துவது? இதற்கு காலியாக போடப்பட்டுள்ள நாற்காலியில் மருத்துவரையா அவர்கள் படம் வைத்து அதற்கு மாலை அணிவித்து ஊதுபத்தி கற்பூரம் கொளுத்தியது போன்ற ஊதுபத்தி கற்பூரம் கொளுத்தியது போன்ற செயல் என்றும் இது மன்னிக்க முடியாத குற்ற நடவடிக்கை என்றும் இது மருத்துவரையா அவர்களுக்கே இப்படியா என்று மிகுந்த வேதனையோடு பொதுமக்கள் பேசும்படி நடந்து கொண்டது. பதிமூணு, பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை அலுவலகம் சென்னை பதினெட்டு தேனாம்பேட்டை அறுபத்தி மூணு நாட்டுமுத்த நாயகர் தெருவில் செயல்பட்டு வந்தது. இடையில் கட்சி நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவரையா அவர்களுக்கு தெரியாமலேயே திட்டமிட்டு சென்னை பதினேழு தியாராய தியாகராய நகர் பத்து திலக்துறை என்ற முகவரிக்கு மாற்றியது. பதினாலு, மருத்துவரையா அவர்களால் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்ட அனைத்து நியமனங்களும் செல்லும்.